நாம் தமிழர் என்பது ஒரு பயிற்சி கூடம். அதனால அதை ஒரு போட்டியா எடுத்துக்க முடியாது.
அங்கேயும் இருக்கு.
சீமானை டிஸ்கவுண்ட் பண்ணுறவங்க குறை தனிப்பட்ட முறையில் சீமான் மீது பகை உணர்ச்சி கொண்டவர்கள் அல்லது திமுகவோட கைக்கூலிகள். இவங்க ரெண்டு பேர் தான் சீமானை வந்து மும்முனை போட்டின்னு சில பத்திரிகையாளர்கள், பெரிய தொலைக்காட்சிகளோட நியூஸ் எடிட்டர்ஸ் எல்லாமே வந்து மும்முனை போட்டின்றதை நக்கல் பண்ணுறாங்க. அப்போ சீ நாலு முனை போட்டி சீமானா, அஞ்சு முனை போட்டி மாயாவதியான நக்கலாக கேட்குறாங்க. அதாவது இதெல்லாம் எப்படின்னா, திமுகவால் வயிறு வளர்க்கக்கூடிய, திமுகவுக்கு தன்னை விற்று பிழைக்கக்கூடிய பத்திரிகையாளர் என்ற போர்வையில் உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் தரகர்கள் தான் இப்படிலாம் பேசுவோம். தன்னையே விற்று ஒரு மனிதன் வாழ்றதுன்னு முடிவு பண்ணிட்டானா அவன் எந்த எல்லைக்கும் போவான். அதை தான் இன்றைக்கி செஞ்சிட்டு இருக்காங்க பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் உலவக்கூடியவர்கள். உனக்கு சீமானை பிடிக்குது பிடிக்கலன்றது வேற, யதார்த்தன்றது வேற. சீமானோட கட்சியை பற்றி நீ ஆயிரம் விமர்சனம் பண்ணு, சீமானோட வாக்கு வங்கி சரிஞ்சிருக்குன்னு சொல்லு, அதெல்லாம் ஓகே. ஆனால் நல நடக்கக்கூடிய நாலு முனை போட்டின்றதை ஏற்க மறுத்து மும்முனை போட்டின்னு சொல்லி சீமானை டிஸ்கவுண்ட் பண்ணுறது திமுகவுடைய கைக்கூலிகள், அறிவாளி அல்சேஷன்கள் தான் அதை செய்வாங்க.
அவங்க சரியாக தான் சொல்கிறாங்க மும்முனை போட்டின்னு. எங்கள் கொள்கையில் அவங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? மொழி என்று யாராவது பேசுவாங்களா? இந்த கட்சி பேசுமா? என் இறைக்கு முன்னாடி என் மொழியில் வழிபாடு அப்படின்னு இந்த கட்சி ஏதாவது பேசியிருக்கா? இது என் நிலம், என் வளம், என் மண்ணின் வளம் என் மக்களுக்கானது என்று இது பேசுமா? என் மலையை அறுக்காத என் தாயின் மார்புன்னு கத்துமா? மண்ணை அல்லாத என் தாயினுடைய நதிங்கிறது என் என் பூமி தாயின் ரத்த நாளங்கள், அதை சிதைக்காதேன்னு இது பேசுமா? தம்பி நீங்க தான் கேள்வி எழுப்புனீங்க. ஏதாவது இந்த கட்சி பேசுமா? ஏதாவது என் நிலம், என் வளம், என் மக்களின் நலன், இது எதையாவது பேசுமா? அந்த அவங்க கட்சி வாக்குக்கு காசு கொடுப்பாங்க, வாக்கை பற்றி கவலைப்படுவாங்க. நான் மக்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவோம். அவங்க ஓட்டை குறி வைப்பாங்க, நாங்கள் நாட்டை நாட்டை பற்றியே கவலைப்படுவோம், சிந்திப்போம். எங்களுக்கு அவங்களுக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு. அதனால அவங்க மூணு பேருக்கும் போட்டி, எங்களுக்கு இந்த நிலத்தில் போட்டியே கிடையாது. அது சரியாக தான் சொல்றாங்க.
இருபத்தாறுலயும் தனிச்சு தானே? இருபத்தாறுலயும் தனிச்சு தானே? விஜய் விருப்பப்பட்டா
கட்சி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பத்துல இந்திய திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் தேர்தல் உடன்படிக்கை இல்லைன்னு சொல்லி இதுவரை கடைபிடிக்கிற நாலு தேர்தல் பொது தேர்தலை கடந்திருக்க அஞ்சாவது முறையும் ஒரு அரசியல் இயக்கம் உலக வரலாற்றில், இந்திய இந்திய பெருநாட்டின் வரலாற்றில், தமிழ்நாட்டின் வரலாற்றில் நான்கு முறை தோற்று, உள்ளாட்சி தேர்தலையும் தோற்று, எல்லா இடைத்தேர்தலையும் தோற்ற பிறகும் துவளாமல் ஐந்தாவது முறையும் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டி போடுதுன்னா அது ஒரே ஒரு அரசியல் இயக்கம் தான் இருக்குது, நாம் தமிழர் கட்சி போடும்.
நீங்க தனியா கேட்கல, அதை குறைச்சி மதிப்பிடல.
ம்,
இப்ப விஜய் விருப்பம் தெரிவிச்சா நீங்க அவரை சேர்த்துக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தான் கேட்டேன்.
அது வேற கொள்கையில நிறைய தூரம் இருக்குல்ல. நீங்க பெரியார் கொள்கை வழிகாட்டிங்கிறீங்க, நாங்க பிரபாகரன் கொள்கை வழிகாட்டிங்கிறோம், அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜாலாம் கொள்கை வழிகாட்டிங்கிறோம். நீங்க எங்க கொள்கைக்கும் உங்களுக்கும் ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு. பெரியார் எந்த கொள்கையில் பெரியாரை ஏற்கிறீங்கன்னு கேட்டா நீங்க விளக்கி சொல்லணும்.
உங்களுக்கு தெரியாது.
தமிழை தமிழை சனியன் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா? தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதை ஏற்கிறார்களா? தமிழ் படித்தால் ஒன்னத்துக்கு உதவாது, பிச்சை எடு கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னதை ஏற்கிறார்களா? தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை, விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா? ஏற்கிறார்களா? தமிழில் என்ன இருக்குது என்று கேட்டதை ஏற்கிறார்களா? சிலப்பதிகாரத்தை விபச்சாரி கதை என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா?
தொல்காப்பியன் ஆரிய அடிமை, வள்ளுவன் பார்ப்பன அடிமை, இந்த வார்த்தைகள் எல்லாம் ஏற்கிறார்களா? பதில் இருக்கா?
தேர்தல் கூட்டணிங்கிறது கொள்கைக்கு மாறாதான் நடக்கும்.
இது நல்ல கொள்கையா இருக்கு.
கொள்கை வேறு கூட்டணி வேறு.
அது நல்ல கொள்கையா இருக்கு. கொள்கை வேற, கூட்டணி வேற. எந்த கொள்கையை காப்பாற்ற நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள் பெருமக்களே? எந்த கொள்கையை காப்பாற்ற கூட்டணி வைக்கிறீர்கள்? எந்த கொள்கையை காப்பாற்ற கட்சி தொடங்கினீர்கள்? கூட்டணி என்றால் அதே கொள்கை தேவையில்லை என்றால் திமுகவோட கூட்டணி திமுக இணைந்து விடலாமே. கிளை கழகங்களா இருந்து ஏன் செய்றீங்க? அதிமுக பிஜேபியோட கூட்டணினா அதிலே இணைந்து விடலாமே. தனித்த கட்சி எதுக்கு? அவன் ஹோல்சேல் டீலர், நீங்க சப் டீலரா? எப்படி? அவன் மொத்த வியாபாரி, நான் வாங்கி கூறு கட்டி வைப்பேன். இதா இங்க அரசியல் விடுதலைக்கு நிக்கிற பிள்ளைகள் நாங்கள். அரசியல் வியாபாரம் செய்ய வரல. ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு, புரியுதுன்னு நினைக்கிறேன். இது வியாபாரம், அரசியல் வியாபாரம். தேர்தல் நேரத்தில் கொள்கையாது கேள்வியாது அப்படின்னா இந்த நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த நாலு கட்சிகள், காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுக. தமிழ்நாட்டில் என் மாநிலத்தின் உரிமை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனது காங்கிரஸ், கூட இருந்து துணை நின்றது திமுக, அதிமுக, இந்த இந்த கட்சிகள். இப்ப இந்த கட்சிகளோட திருப்பி போய் எந்த உரிமையை பெறுவ? எந்த உரிமையை கேட்ப? இப்ப உதாரணமா ஒண்ணு சொல்றேன், உள் ஒதுக்கீடு, அருந்ததிய மக்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தீங்க. சரி, இந்த மண்ணில் இருக்கிற எல்லாருக்கும் இடஒதுக்கீடு அவசியம் கொடுங்க. ஆனா நீங்க எடுத்து தானே கொடுத்துருக்கணும், பொது பட்டியல் இருந்தானே எடுத்து கொடுத்துருக்கணும். பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவங்களுக்கு பத்து விழுக்காடு எங்கிருந்து வந்தது? அந்த மாதிரி வாங்கி தானே கொடுத்துருக்கணும். நானே தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு கிடக்கிறேன், எனக்கே மொத்தம் பதினெட்டு தான் இருக்குது, பத்தலை. அதுல எஸ்டின்னு ஒரு சமூகம் இருக்கு, அவனுக்கு சாதி சான்றிதழே இருக்கு. இந்த கடையில, ரேஷன் கடையில பத்து கிலோ அரிசி இருக்குது, ஆனா குடும்ப அட்டை இருந்தா தான் அரிசி வாங்க முடியும். அவனுக்கு குடும்ப அட்டையே கிடையாது, சாதி சான்றிதழே இல்லாது, கம்யூனிட்டி சர்டிபிகேட்டே கிடையாது. அந்த நிலையில நீங்க வந்து என்கிட்ட இருந்ததுல மூணு எடுத்து கொடுத்துட்டீங்க, சரி கொடுத்துட்டீங்க. அவனும் என்னைய மாதிரி விழுந்து கிடக்குறான், அவனுக்கு கொடுக்கறது சரி. ஆனா நீ பொதுவுல இருந்தா கொடுத்துருக்கணும் சரியான ஆட்சியாளன். நீ எனக்கு இருந்து எப்படி எடுத்து கொடுத்தீங்க? நானே நெளிஞ்சு தட்டுல நாலு பருக்கை போட்டு சாப்பிட்டு இருக்கேன், அதுல ரெண்டு எடுத்து அவனுக்கு கொடுத்துட்டீங்க, சரி விட்டுறலாம். அல்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நீ ஏன் போட்ட? முன்னுரிமை நீ ஏன் போட்ட? அவனுக்கு போக மிச்சம் நீ என்ன சாப்பாடு என்னது? அவன் சாப்பாடு அப்படியே தனியா இருக்கு, என் சாப்பாட்டுல அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தா நான் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. ஒரு கல்லூரியில, ஒரு பல்கலைக்கழகத்துல ஐந்து பேராசிரியர் வேலைன்னா எஸ்சிஏ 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 எஸ்சிஏன்னு நாலு போயிருது. எஸ்சி அருந்ததி இருக்கு. கடைசியா ஒரு இடம் இருக்கு, அது ஆதி தமிழன் பறை இருக்கா, தேவேந்திரன் இருக்கா? அப்போ எப்படி இருக்குது பாருங்க. இதை பற்றி யார் பேசுவா? ஏன் பேச முடியாது? இதை எதிர்த்து எவன் கொடுத்தாலும் அவன்கிட்டே போய் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு அவன் கூட்டணி வைக்கும் போது அந்த குரல் வலை நெரிக்கப்படுது. ஏன் என்ன மாதிரி பேச முடியல? பஞ்சமி நில மீட்புக்கு ஏன் பேச முடியல? பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் அது இருந்த அந்த ஆண்டான் அடிமை முறை ஏன் இந்த கூலி முறை எங்களுக்கு வருமா? இவ்வளவு கையிட்டு நிற்க வேண்டிய தேவை வருமா? சொல்லுங்க நீங்க.
பன்னெண்டு லட்சம் ஏக்கர் வெள்ளைக்காரன் கொடுத்தது. அவன் இன்னைக்கு பிரிட்டன்ல இருந்து தூக்கிட்டு வந்து கொடுக்கல, ஏன் நிலம்தான். ஆனா ஆண்டைகள்கிட்ட இருந்ததை அதை பறிச்சு இந்த வீழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும்டா, அவன் கஷ்டப்படுறான்டான்னு கொடுத்தான். அந்த நிலம் எங்க போ? அந்த நிலம் எங்க என்னகிட்ட இப்ப எங்க? அதை பத்தி ஏன் பேச முடியலன்னா, எவனமா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கானா அந்த அதிகாரத்தின் கீழே போய் நம்ம ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கூட்டணி வைக்கும்போது பேச முடியல. சரி, மேல்பாதி மங்கலத்துல கோயில் நுழைவுக்கு நான் தானே உள்ள கூட்டிட்டு போறேன்னு நீங்க ஏன் பேச முடியல? இதுவரை வேங்க வேலை என்ன முடிவு வந்திருக்கு? இதுவரை என்ன வந்திருக்கு? எதை பற்றி உங்களால பேச முடியுது சொல்லுங்க தம்பி? எல்லாத்தையும் விட்டுட்டு கூட்டணி வச்சு நீங்க சாதிக்க போறது என்ன தம்பி? வென்று உள்ள போய் போன பெருமக்கள் பேசியது ஒண்ணு சொல்லுங்க. மக்கள் பிரச்சனையை இந்த நாடாளுமன்றம் சட்டமன்றத்திற்குள்ள கூட்டணி வைத்து போய் பேசிய பெருமக்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்க, ஒன்றே ஒன்று ஒன்று. தமிழ்ல குடமுழுக்கு திரு திருத்தணி திருச்செந்தூர்லன்னா போய் நானும் என் அப்பன் மணியரசன் நின்று போராடி செய்ய வேண்டியது இருக்கு. அது வேண்டாம் வெறுப்பா செய்யறான். தமிழிலும் தமிழிலும் குடமுழுக்கு வந்த பிறகு கும்பாபிஷேகம் மாதிரி குடமுழுக்காகுது, நன்னீராட்டு ஆகுது. அது நாங்க வந்து கத்துனோடனே நன்னீராட்டு ஆகுது. நன்னீராட்டுன்னு ஒரு சொல்ல இவதான் கத்துக்கிறான், இவதான் நான் கத்துக்கிறான். என்ன கொடுமை இது தமிழிலும். ஏன்னா ஆப்பிரிக்கா, அமெரிக்கால, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ்ல கேட்ட மாதிரி கால கொடுமை. மலேசியா நாட்டுல எங்கள் இறை முருகனுக்கு அவ சொல்லும்போது தமிழ் கடவுள் முருகன், அவர் தமிழ் கடவுள். அப்ப சிவன் பெருமாள்லாம் என்ன கடவுள்? அவர் இங்கிலீஷ் கடவுளா, இந்தி கடவுளா? அவனு ஏன் இறைதான். இறைவனை இரவல் கொடுத்தவன், கடவுளை கடன் கொடுத்த மக்கள் நாங்க. எங்ககிட்ட வந்து சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது. கூட்டணி கொள்கை வேற, கூட்டணி வேற. அது நல்ல கொள்கையா இருக்கு, அப்படியே கடைப்பிடிங்க.
ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்னு நம்ம பேசுறோம். உங்க பக்கத்துலேயே ஒரு எம்எல்ஏ இருக்காரு. அவர் உங்களோட அடுத்த தேர்தலில் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு கேக்குறீங்களா?
அது எங்க அண்ணன் தான் முடிவு பண்ணும். இவங்களோட போய் நம்ம எல்லாம் ஒன்னா நிற்போம்னா நாங்க ஒன்றும் இல்லை, நாங்க ஒரு தாய் பிள்ளைய ஒன்னா நிற்போம். நான் எல்லாரும் இந்த இவரையும் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இவரை கூப்பிட்டேன் வேணான்ட்டாரு. இவங்க எல்லாம் தேர்தல் அரசியலை புறக்கணித்தவர்கள், புரட்சிகர இயக்கங்கள். ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், அதிகாரம் மிக வலிமையானதுன்றாரு. அதிகாரம் மிக வலிமையானதுன்னு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. அது ஏற்கிறீங்களா எதுக்குலான்னு கேட்டேன் எங்க அண்ணன்ட்ட. அமைதியா உட்கார்ந்து இருந்தாரு. எல்லா துன்ப போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே கற்பிக்கிறாரு. நமக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற சமூகத்திற்கு அரசியல் விடுதலை ஒண்ணுதாண்டா இருக்குங்கிறாரு. அதுல வாக்கு என்பதாண்டா வலிமை மிக்க கருவிங்கிறாரு. இதை ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களான்னு கேட்டேன். எதுவும் பேசல, கூட வந்துட்டாப்ல.
கூட நிற்கிறோம்.
அண்ணன் வந்துட்டாரு அவங்க.
புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் தான் எங்க அண்ணன் என் பக்கத்துல இருக்கல, எங்க அண்ணன் என் பக்கத்துல இருக்காரு இல்லையோ, நான் அவர் பக்கத்துல இருக்கேன்.
வருவாங்க.
ஓகே, நன்றி
போலாம்.
அவ்வளவுதான். நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி.